இங்கே வந்திருக்கோம் எல்லாருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பளித்த டாக்டர் சீனு ராமசாமி சார் ரொம்ப thank you sir. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சினிமாவுக்கு வரணும் அப்படின்னு டிசைட் பண்ண டேட் வந்து தர்மதுரையோட சக்ஸஸ் மீட்டில் தான் சார். அந்த ஸ்டேஜில் ஒரு ஓரத்தில் நான் ரொம்ப நர்வஸாக நின்றுட்டு இருந்தேன் சார். நீங்கள் தான் பக்கத்தில் வந்துட்டு நர்வஸில் ஆகாதடா காமாரு அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப thank you sir சீரியஸாக. அண்டு நெக்ஸ்ட்டு யங்ஸ்டர்ஸ் மேலே இவ்வளோ தூரம் நம்பிக்கை வச்சு எங்கள் எல்லாருக்கும் இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ண சார் டாக்டர் அருளானந்த் சார் ரொம்ப thank you sir. And Egan like கூட நடிக்கும் போது எப்பயுமே ரொம்ப துரு துருன்னு லைக் நான் கொஞ்சம் நர்வஸாக இருந்தால் கூட மச்சான் இந்த மாதிரிலாம் பண்ணுறா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எப்பயுமே என்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பான். லைக் ஒரு ஷாட்டில் நான் எங்கேயாவது ஃப்ளாட்டாக இருக்கேன், ஏதோ கொஞ்சம் அப்படி ஃப்ளாட்டாக இருக்கேன் அப்படின்னா உடனே வந்து மச்சான் இந்த இடத்துல இந்த மாதிரிலாம் பண்ணு மச்சான் நல்லாயிருக்கும் அப்படின்னு என்கரேஜ் பண்ணிட்டே இருப்பான். ரொம்ப thanks மச்சான் அந்த கம்ஃபர்ட் ஜோன் உண்மையிலே. அண்ட் கூட நடித்த பிரிகிடா செந்தாமரை செல்வி எப்படி இருக்கீங்க? Sathya like very happy to work with எல்லாரோடையும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. லைக் அதுக்கப்புறம் நம்ம இப்போ திரும்ப எல்லோரும் பார்க்கும்போது எல்லாரையும் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ட் thanks எல்லாருக்குமே thank you. Ashok அண்ணன் தேங்க்ஸ்ண்ணே, ரொம்ப சந்தோஷண்ணே. Thank you thank you.
எல்லாருக்கும் வணக்கம். கேக்குதா? எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி ஜீவா சுப்பிரமணியம். இப்படி நான் வந்து தைரியமாக சொல்றதுக்கு காரணம் என் அண்ணன் சீனு ராமசாமி அவர்கள் தான். அந்த பேர்ல இருக்கிற சீனி மாதிரியே அவர் ரொம்ப இனிப்பான ஒரு மனுஷன். அவர் ரொம்ப ரொம்ப இனிப்பான மனுஷன். இன்னைக்கு நான் வாழ்ந்துகிட்டு இருக்க அந்த வாழ்க்கை எனக்கு அவர் கொடுத்தது தான். எங்கே வேணாலும் சொல்லுவேன், என் உடம்புல இருக்கிற கடைசி சொட்டு ட்ரை ஆகுற வரைக்கும் எங்கள் அண்ணன் என் உடம்புல இருப்பார். ஏன்னா அவர் கொடுத்த வாழ்க்கை தான். தர்மதுரை வழியே வந்தப்போ நான் இங்கே சென்னையில் இல்லை. ஸோ ரிலீஸ் ஆகி ஒரு மாதத்துக்கு அப்புறமா தான் வந்தேன். அப்போ தான் அண்ணனை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும். ஸோ அப்புறமா தான் அண்ணன் வந்து என்னை கூப்பிட்டு இந்த படத்தில் ஒரு வேலை கொடுத்தாங்க. இன்றைக்கி இந்த படத்தில் நடித்து முடித்தேன். ஸோ ரொம்ப சந்தோஷம். என்னுடைய அடையாளம் தர்மதுரை ஜீவா. இந்த படத்துலையும் அண்ணன் எனக்கு ஒரு சாங் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தில் அண்ணன் வந்து திடீர்னு ஒரு நாள் எனக்கு கால் பண்ணாங்க. தர்மதுரையிலையுமே ஒரு இக்கட்டான நிலைமையில இருந்தேன். டிசம்பர் நம்ம சென்னையில் வெளில வந்த டைமில் நான் எதுவுமே இல்லை, உடமையை தவிர என்கிட்ட போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை தவிர எதுவுமே இல்லை. இந்த ஊரை விட்டு போகலான்ற முடிவில் இருக்கும்போது தான் எனக்கு அந்த நம்பர் அண்ணா கம்பெனிலேருந்து கால் வந்தது. அங்கே மேக்கப் போனேன். திடீர்னு அண்ணா பார்த்தாங்க. அப்போது நான் இப்போயாவது ஒரு அளவுக்கு பார்க்குற மாதிரி இருக்கேன். அப்போ நான் ரொம்ப மோசமாக இருப்பேன். அப்போவும் அண்ணா வந்து வேற ஆளாம் சொன்னாங்க, வேற ஆளை பண்ணலாம் வேற ஆளை பண்ணலாம். நாங்கள் இல்லை, எனக்கு ஜீவா பண்ணணும்னு அண்ணா சொன்னாங்க. அன்னைக்கு எனக்கு கொடுத்த வாய்ப்பு இன்றைக்கும் அந்த உங்கள் முன்னாடி நான் தைரியமாக சொல்கிற அளவுக்கு வந்திருக்கு. அதுக்கு எல்லாருக்கும் நன்றி. அப்புறம் ஏகன் தம்பி கூட நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்கேன்.
கோழிப்பண்ணை செல்லத்துரை செட்டுக்கு போனதுக்கப்புறம் நான் எல்லாரையும் பார்த்து வணக்கம் வணக்கம் சொல்லிட்டு சுற்றிட்டே இருந்தேன். அப்புறம் நான் இந்த கறிக்கடையெல்லாம் செட்லாம் பார்த்தாங்கன்னா யோகி பாபாண்ணா வந்தாங்க, பிரிகிடா வந்தாங்க, எல்லாரையும் பார்த்தேன். நான் அவரையும் பார்த்தேன். ஆனால் அவர் எனக்கு ஏகன் மாதிரியே தெரியல. நான் அவ்வளோலாம் போய் பார்த்துட்டு வந்தேன், ஹீரோ எங்கே காணோம், ஹீரோ எங்கே காணோன்னு. அப்புறமா தான் சொன்னாங்க அவர் ஏகன் தான்ட்டுன்னா கறி வெட்டுற அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு அதெல்லாம் இருந்தார். அப்படியே அண்ணா வந்து ஒரிஜினலாக மாற்றிட்டாங்க. ஏகனுமே சூப்பராக இருந்தாங்க. நடித்தாங்கன்னு சொல்ல மாட்டேன், அண்ணாவோட படத்தில் பண்ணுறவங்க எல்லாருமே வாழ்ந்திருப்பாங்க, நடித்தவங்க கிடையாது. அண்ணா அப்படியே வாழ வச்சிருவாங்க. அதே மாதிரி நம்ம வந்து ஒரு ஊருக்கு போன ஒரு ஃபீலாக தான் இருக்கும். நம்ம சொந்தக்காரங்களை பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி தான் இருக்கும். படத்தில் இருக்கிற கதாபாத்திரங்களாக இருக்கட்டும், படத்தில் இருக்கிற எல்லா விஷயமுமே அப்படி தான் இருக்கும். இந்த படமும் அப்படி தான் இருந்தது. ஒரு ஊருக்கு போயிட்டு வந்த மாதிரி. அந்த ஊரில் நானும் ஒரு சின்னதாக ஒரு இடத்துல விளையாடிருக்கேன். அதுக்கும் எங்கள் அண்ணன் தான் காரணம். அப்புறம் ப்ரொடியூசர் சார் அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. எங்கள் அண்ணன் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பிரிகிடா என் தங்கச்சி, அவளுக்கும் நன்றி. சத்யா அண்ட் என் நண்பன் அசோக் அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் சிவாண்ணா அண்ட் ரியாசண்ணா எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். எங்கள் அண்ணா கூட ஒர்க் பண்ணதில் இங்கே என்ன பேசுதுன்னு எனக்கு தெரியல. அண்ட் ரொம்ப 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 சந்தோஷம். சீனு அண்ணாவுக்கு மறுபடியும் நன்றி. ப்ரெஸ் அண்ட் மீடியா உங்கள் எல்லாருக்குமே நன்றி. உங்களால் தான் எல்லாமே வந்து வெளியில் ஒவ்வொரு நாளும் வந்து நாங்கள் ப்ராஜெக்ட் ப்ரொமோஷன் எல்லாம் நீங்கள் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க. இந்த படத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் கண்டிப்பாக நீங்கள் சேர்ப்பீங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக சேர்த்துவீங்க. வர இருபதாம் தேதி கோழிப்பண்ணை செல்லத்துரை ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் சத்யம் ஃபிலிம் ஃபேக்ட்ரி அண்ணா உங்களுக்கும் ரொம்ப நன்றி. நான் உங்களோட மூணாவது படம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேண்ணா, ரொம்ப சந்தோஷம். அண்ட் எங்களுக்கு மியூசிக் பண்ண ரகுநந்தன் சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார். இந்த சாங் எழுதின ஏகதர்ஷி அவங்கன்றவங்க, ஸ்பாட்னர் சூர்யா அப்படின்றவங்க, டான்ஸ் மாஸ்டர் வந்து அவங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. அண்ட் குட்டிப்புலி தம்பிக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருக்குமே நன்றி. யாரையாவது மிஸ் பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க. அசிஸ்டன்ட் டைரக்டர் டீம் உங்களுக்கு ரொம்ப நன்றி. விஷ்ணு வினோத் உங்களுக்கு நன்றி. நன்றி.
Thank you thank you thank you thank you thank you thank you Jeeva.
ரொம்ப டைம் எடுத்துக்கல, முடிச்சிடுறேன். அஹ் உண்மையிலே அஹ் சேது அண்ணன் வந்தது வந்துட்டு அவர் சொன்ன வார்த்தைகள் அது என் மேல இருக்க ஒரு சுமை அதிகமாக்கிடுச்சுன்னு சொல்லலாம். அவர் அவர் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படி அசால்ட்டா என் பக்கம் ஆ பாத்துக்கோ அப்படின்னு கொடுத்துட்டு போயிட்டாரு. அஹ் சே- சேது அண்ணன் கிளம்பிட்டாரு ஒரு வேலையா. ஆனா இது பாப்பாருன்னு நினைக்கிறேன். அண்ணன் நீங்க கொடுத்த ரெஸ்பான்சிபிலிட்டியை கண்டிப்பா ஒழுங்கா நீங்க எதிர்பார்த்த மாதிரியே பண்ணுவேனே. Thank you so much. வந்த உடனே கேட்டாரு, என்னடா இவ்வளவு பரபரப்பா இருக்க என்னடா அப்படின்னா, அண்ணே ஃபர்ஸ்ட் படம் ஆடியோ லான்ச் பழகிக்கோ அப்படின்னாரு. அந்த பழகிக்கோ இவ்வளவு நேரம் நீங்க நிக்க வச்சது, அந்த பழகிக்கோன்ற ஒரு வார்த்தை. ஸோ சேது அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் யோகி பாபு அண்ணன் யோகி பாபு அண்ணன் வந்து நம்ம காலேஜ்ல எல்லாருக்கும் ஒரு சீனியர் இருப்பாங்க. ஆஹ் அந்த சீனியர் வந்து சீனியர்னே நமக்கு தெரியாது, நம்ம கூடயே சுத்துவாங்க ஜூனியர்ஸோட கம்ஃபர்டபுளா அப்படி ஜாலியா. அப்படிதான் படம் ஃபுல்லா அவரோட சீனியாரிட்டி எதுவுமே காமிக்காம ரொம்ப ஜாலியா என் கூட, பிரிகிடா கூட, சத்யா கூட, எல்லார் கூடயுமே ரொம்ப ஜாலியா பழகினாரு. ஸோ யோகி பாபு அண்ணனுக்கு ரொம்ப நன்றி சார். உங்களுக்கு லாஸ்டா வச்சிருக்கேன் சார், அதேதான்.
யோகி பாபு அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. சக்தி அண்ணன், இங்க ஏறின எல்லாருமே சொன்னதுதான், சக்தி கை வச்சா அது ராங்கா போகாது. இந்த படம் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் ஷோல சக்தி அண்ணன் பார்த்தாரு, அவர் எமோஷன் ஒர்க் ஆகுதுன்னு சொன்னதுக்கப்புறம் ஓகே படம் ராங்கா போகல, ஆடியன்ஸ்க்கு பிடிச்சிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான். அண்ட் ரகுநந்தன் அண்ணன் அண்ணன் வந்து இந்த படம் ஒரு எமோஷனல் படம். படம் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாராச்சும் ஒருத்தர் உங்க ஃபேமிலியில இருக்க ஒருத்தரோட கனெக்ட் ஆவீங்க. அந்த கனெக்ஷனை ரொம்ப ஸ்ட்ராங்கா இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஆணி எடுத்து அதில் அடிச்சது வந்து ரகுநந்தன் அண்ணன். அவரோட பாடல்கள் வந்து படத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் படத்துக்கு அதை விட ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. So Raghunandan அண்ணன், thank you so much. And Brigida, அதே தான் ஒரு மந்தையிலிருந்து பிறந்த ஆடுகள்ன்ற மாதிரி தான் ஒன்னா பிளாக் ஷீப்ல பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம அப்படியே நான் கணக்கணம் கலங்கள் அப்படி வந்துட்டேன். அவங்க பிளாக் ஷீப்லேயே உடனே ஹிட் ஆயிடுச்சு. ஆஹா கல்யாணம் டக்குன்னு பவி டீச்சர் சினிமாக்குள்ள வந்துட்டாங்க. நம்ம கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. ஸோ எடுத்துட்டு இப்போ மறுபடியும் வந்து பார்த்தா ஒரே இடத்துல இருக்கும். ஸோ ஹாப்பி, ரொம்ப கம்ஃபர்டபுளாக என்னை வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா ஆப்வியஸ்லி என்னதான் பழக்கம் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் டைம் பக்கத்தில் போய் நில்லுங்க அப்படின்னா நமக்கு கால்லாம் நடுங்கும்ல, அந்த நடுக்கம்லாம் இல்லாமல் பார்த்துக்கிட்டாங்க. அண்டு இந்த படத்துல வந்து எனக்கு கூட பிறந்த தங்கச்சி இல்லை, பட் இந்த படத்துல கிடச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். படத்துல இப்போ வரைக்குமே பாப்பா அண்ணன், என்னோட ஒரு வயசு பெரியவங்க அவங்க. ஆனா இப்போ நான் பாப்பான்னு தான் கூப்பிட்றேன், அவங்க நான் அண்ணன் தான் கூப்பிட்றாங்க. ஸோ அந்த ஒரு டிராவல் வந்து சீனு சார் இந்த படத்துல கொடுத்தா எக்ஸ்ட்ரா கிஃப்ட் எனக்கு அப்படின்னே சொல்லலாம். அண்டு அசோக் அண்ணன், சிங்கம் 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 எல்லாரையும் படத்தை அழகாக காமிச்சிருப்பாரு. என்னை மட்டும் ரொம்ப டயர்டாகவே இருப்பேன். அது கதைக்காக தேவைப்படுறது, அதை சொல்லியே சொல்லியே தான் பண்ணுவார். என்ன சிங்கம், thank you thank thank you so much. And Chelladurai, Chelladurai யாருன்னு கேட்டிங்கன்னா அப்படியே படத்தை பற்றியும் பேசுகிறேன் உடனே டக்குன்னு. செல்லதுரை யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம எல்லார் லைஃப்லையும் ஒருத்தர் இருப்பார். நம்ம எல்லார் குடும்பத்துக்காக அவர் கஷ்டப்படுவார், அவர் எல்லாத்தையும் இழப்பாரு. அவருக்கு என்ன வேணுமோ அதை பற்றி யோசிக்கவே மாட்டார். குடும்பத்துக்கு என்ன வேணுமோ அதை யோசிப்பார். இப்போ என் குடும்பத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா எங்கள் அப்பா இருக்காரு. எமோஷனல் ஆகக்கூடாதுன்னு தான் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தேன். எங்கள் குடும்பம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு எங்கள் அப்பா இருக்காரு. எனக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்க மாட்டார். அதுக்கு என்ன வேலை செய்ய வைப்பார், அதை கற்றுக்க வைப்பார், அதை பண்ண வைப்பார். தம்பிக்கு என்ன அவன் இருபத்தொரு வயசுல அவன் பிஸ்னஸ் பண்ணுறான், எனக்கும் சேர்த்து அவன் ஒரு வேலையை எடுத்துக்கிறான். இதே மாதிரி எங்களுக்குள்ள எது வந்தாலும் மோட்டிவேட் பண்ணுறதுக்கு எங்கள் அம்மா. ஸோ ரொம்ப ஓகே. ஸோ அதுதான். ஸோ இது பக்கா ஃபேமிலிக்கான படம், கண்டிப்பாக பாருங்க.
இதே மாதிரி ஒரு ஃபேமிலி கதை தானே?
ஆமாம்.
ஓகே.
நிறைய ஃபேமிலி கதை இருக்கு. இந்த ஃபேமிலி பிரிகிடா ஃபேமிலின்னு சொல்லி எல்லாரோட ஃபேமிலி. அதே மாதிரி கோழி பண்ண செல்லதுரைன்னு ஒரு ஃபேமிலி. கரெக்டா?
நாளைக்கு படம் இருக்கு.
ஓகே.
சீனு சார் பேசிடலாம், ரெடி ஆயிடுச்சு. ஓகே, தெளிவாயிட்டேன். Thank you. எமோஷனலாக ஆகும்போது வந்து ஜோக் போட்டு காப்பாற்றுறதுக்கு நன்றி. அண்ட் சீனு சார், நான் வந்து சினிமா எப்படி ஆரம்பிச்சேன் ஃபர்ஸ்ட் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். பிளாக் ஷீப்னு ஒரு யூடியூப் சேனல், அது வந்து என்னோட வீடு. அங்கே தான் கற்றுக்கிட்டேன் ஃபவுண்டேஷன், எப்படி அசிஸ்டன்ட் டேரக்டர்னா என்ன, டிஓபினா என்ன, இதெல்லாம் கற்றுக்கிட்டது. அங்கேருந்து கட் பண்ண ஆடிஷன், ஹாட் ஸ்டாரில் கனா காணும் காலங்கள்னு ஒரு வெப் சீரிஸ் பண்ணேன். கனா காணும் காலங்கள் எப்படி ஒரு ஸ்கூல் லைஃபோ அதே மாதிரி என்னோட ஸ்கூல், நான் இப்போ கற்றுக்கிட்டது எல்லாத்தையும் ஒரு ரெண்டு வருஷம் எங்கேயாச்சும் பண்ணி பார்க்கணும்ல, அப்படி ஒரு இடம் தான் எனக்கு கனா காணும் காலங்கள். அதுக்கப்புறம் ஜோன் ஒரு படம், ஜோன்ற படத்தில் அது இன்னும் கொஞ்சம் அதிகமாச்சு, எக்ஸ்ட்ராவாக கற்றுக்கிட்டு அது காலேஜ். இப்போ சீனு ராமசாமின்னு ஒரு யூனிவர்சிட்டிலேருந்து வெளில வந்திருக்கேன். அப்போ அது எவ்வளோ பெரிய விஷயம்னு பார்த்துக்கோங்க அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது. சின்ன எக்ஸாம்பிள் தான். சார் டப்பிங் அப்போ சார் இது அந்த புள்ளையா அந்த பிள்ளையா சார் அப்படின்னு கேட்டால் அது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்று சொல்லுவார். நமக்கு புதுசாக இருக்கும், மிரளுவோம் நம்ம, என்ன பண்றது இப்போ அப்படின்னு மிரளுவோம். அப்படி மிரள வைக்கக்கூடிய நிறைய விஷயங்களை எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட அவர் அவர் கடந்து வந்த பாதைகள் அதிகம். அதை இந்த ஒரு வருஷத்தை இந்த ஷூட் ஆரம்பிச்சது, ஷூட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடிலேருந்து அவர் கூட பழகினதுல நான் அதுலேருந்து ஒரு பத்து பர்சன்ட் கத்திருப்பேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அடுத்தடுத்து சாருக்கு எப்பவுமே கடமைப்பட்டிருக்கேன். Thank you so much sir, thank you. And thanks to the press and media. Sorry ஃபஸ்ட்டே எடுத்தோன்னே சொல்லலை, ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே நன்றி. Thank you so much.
Thank you thank you. So நீங்கள் இங்கே இருக்கிறப்பவே நம்ம இயக்குனரை கூப்பிடலாம். ஸோ ஒரு படம் இவ்வளோ அழகாக எல்லாருமே அம்மா விசில் அடிக்கிறாங்க. பிரிகிடா அம்மா.
ஸோ இங்கே வந்திருக்க அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். ஆஹ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? குட், ஆல் குட், ஓகேவா? எஸ். ஏன்னா நான் வந்து ஒரு மாதிரி இருக்கேன், அதனால கேட்குறேன். ஸோ நான் வந்து ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஆஹ் ஏன்னா ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் ஆஹ் நான் நடித்த படம் வெளிவருது, ஆஹ் கோழி பண்ண செல்லதுரை லீடா. ஆஹ் எல்லாருக்குமே வந்து சினிமா வந்து ஒரு வாட்டி தான் கை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலன்னா ரெண்டாவது வாட்டி தருவோம், அது எப்போன்னு தெரியாது, அது வரைக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், எல்லாம் ஓகே. பட் இவ்வளோ சீக்கிரமாக எனக்கு வந்து அது நடந்தது ஆஹ் ரொம்ப பாக்கியமாகவும் ரொம்ப பெருமையாகவும் இருக்குது எனக்கு. ஃபஸ்ட்டு என்னை வந்து செந்தாமரை செல்வியாக வாழ வச்ச டைரக்டர் சீனு ராமசாமி சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் ஆஹ் ஏன்னா நான் எதிர்பார்க்கல, ஏன்னா ஆஹ் இடிமுழக்கம் பண்ணுற டைம்லேயே நான் வந்து ஆடிஷன் போய் செலக்ட் ஆயிருந்தேன். பட் அந்த கதாபாத்திரத்துக்கு நான் வந்து பொருத்தமாக இல்லாத காரணத்தினால நான் இதில் பண்ண முடியல. ரொம்ப ஃபீல் பண்ணேன் ஆக்சுவலாக, நிஜமாவே ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஏன்னா அப்போல்லாம் என்னென்னா நான் வெயிட் பண்ண டைம், ஏன்னா எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க அடுத்தது என்ன அடுத்தது என்னன்றப்போ எனக்கு தெரியல அடுத்தது என்ன, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படி தான் சொல்ல முடிஞ்சுது. ஏன்னா நிறைய கனவுகளோட ஈவன் சத்யா மாதிரி நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாம் கை கொடுக்கணும், இல்லை பேஷண்ட்டாக வெயிட் பண்ணணும், எனக்கு வேண்டிய கதாபாத்திரம் எனக்கான கேரக்டர் அமையணும்னா அதுக்கு நம்ம ரொம்ப பொறுமையாக வெயிட் பண்ணணுன்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அப்போ அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கப்போ கரெக்டாக எனக்கு வந்து அவர் சீனு சார் வந்து ஞாபகம் வச்சு அடுத்த படத்தில் வந்து வாய்ப்பு கொடுக்கணும்னு நினச்சதே ஒரு பெரிய விஷயம். ஸோ ரொம்ப ரொம்ப thank you Seenu Ramasamy sir.
அண்ட் இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா, ஏகன் ஆக்சுவலி ஒரே காலேஜ் நாங்கள் ரெண்டு பேரும், லயோலா. அண்டு அவரோட வீட்டிலேருந்து தான் நானும் வந்திருக்கேன். ஐ மீன் அவர் இருந்த வீடுன்றது பிளாக் ஷீப். ஸோ அதே பிளாக் ஷீப் குடும்பத்துலேருந்து பவி டீச்சராக இன்ட்ரோ ஆகி ரெண்டு பேருக்கும் ஒரே ட்ராக்குன்னு தான் நினைக்கிறோம். ஆல்மோஸ்ட் ஒன்றா தான் இருக்குது. ஸோ அதனால ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் வந்து பேசுறதெல்லாம் பார்த்தா ஏதோ ரொம்ப ஃபேமிலியோடு இருக்க மாதிரி இருக்குது. ஈவன் சேது சார் வந்து பேசினதெல்லாம் பார்க்குறப்போ, ஈவன் தென்மேற்கு பருவக்காற்றுலேருந்து எல்லாரும் பேசுகிறத பார்த்தா எல்லாரும் ஒரு ஃபேமிலியாக இருக்காங்க. சீனு சாருக்காக அவர் வர்றது, அவர் ஃபர்ஸ்ட் படத்தில் நடித்தது எல்லாமே. ஸோ நான் ஏன் சொன்னேன்னா, சீனு சார் படத்தில் வாய்ப்பு கிடைக்கலன்னு நான் ஃபீல் பண்ண டைமில் எனக்கு இது கிடச்சிது. ஏன்னா ரொம்ப மைன்யூட்டான ஒரு விஷயம் ஒன்று நான் நோட் பண்ணேன். ஆத்தா அடிச்சதுல பாட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இப்போ வரைக்கும் அது என்னோட ஃபேவரட். ஏன்னா அந்த பாட்டில் வந்து அந்த ஹீரோயின் வந்து விஜய் சேதுபதி சார் அடிப்பாங்க, அவங்க அம்மா அடிப்பாங்க அந்த வீட்டுக்குள்ளே. அப்போ வந்து அந்த ஹீரோயின் வந்து ரைட் அண்ட் லெஃப்ட் வெறும் ஐபால் மட்டும் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த பாட்டு பார்த்தா அவங்களுக்கு தெரியும். எனக்கு வந்து அவ்வளோ மைன்யூட்டாக அந்த பையன் எனக்கு பிடிச்சிருக்குன்றத ஒரு டைரக்டரால் எப்படி இவ்வளோ அழகாக கன்வே பண்ண முடியுது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த படம் மிஸ் பண்ணதுக்கு நான் ஃபீல் பண்ணேன். பட் இந்த படம் எனக்கு லீடாக கிடச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And producer sir Arulanandan sir and Matthew, ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. ஏன்னா நீங்கள் வந்து என்னை செலக்ட் பண்ண டைமில் நிஜமாவே என்னால் நம்ப முடியல. ஸோ இது ஒரு ஏகனோட ஃபஸ்ட்டு படம்னு இருக்கப்போ அதில் பேரை நான் நடித்தா நல்லா இருக்கும்னு நினச்சி நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. So thank you so much for that. And aunty, thank you <laughs> thank you so much. And Ashok அண்ணா, இங்கே டிஓபி சார், என்னோட அண்ணா, இந்த படத்தில் வந்து எனக்கு ஒரு அண்ணா கிடச்சிருக்காங்க. So thank you so much. ரொம்ப அழகாக காட்டியிருக்கீங்க என்ன. அண்ட் இசையமைப்பாளர் சார், என்ன மேஜிக் பண்ணியிருக்கீங்க சார், நிஜமா சார். எனக்கு நீர் பறவையில் அந்த அந்த பரப்பர பர பாட்டு, இந்த ப்ரொமோஷன் ஃபுல்லாக நான் போன டைம் ஃபுல்லாக நம்ம படம் பாட்டு பாடணும் இல்லையோ, அந்த பரப்பர பாட்டை நான் பாடிட்டே இருக்கேன். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. உங்கள் இசையில் நான் நடிச்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் சார், ரொம்ப thank you sir. உங்களை பற்றி நிறைய பேசியிருந்தேன். இடிமுழக்கத்தில் நீங்கள் விட்ட சான்ஸ் எனக்கு இதில் கொடுத்தது ரொம்ப பெரிய விஷயம். ரொம்ப thank you sir. நிறைய கற்றுக்கிட்டேன் சார் உங்ககிட்டேருந்து. ஏன்னா இந்த ஸ்லாங் ஒரு விஷயம், இந்த ஸ்லாங்கில் வந்து தேனி மதுரை ஸ்லாங் வந்து பேசுறது ஒரு விஷயம். இன்னொரு கஷ்டமான விஷயம் என்ன இருந்ததுன்னா, டக்கு டக்குன்னு மாற்றிட்டே இருப்பார் டைலாக் வந்து செட்டில். ஸோ அது வந்து கண்டிப்பாக சார் வந்து இப்போ வரைக்கும் ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட் எல்லாமே ரொம்ப பெரிய ஆளுங்க தான். ஸோ நாங்கள் எங்களையும் வந்து படத்தில் செலக்ட் பண்ணதே பெரிய விஷயம். ஸோ நாங்கள் அதை கற்றுக்கிட்டு பண்ணுறதுக்கான பேஷன்ஸ் அவருக்கு இருந்தது வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. So thank you so much sir, எங்களுக்கும் ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்ததுக்கு. நான் சொன்ன மாதிரி சார் காத்திருந்தேன்னு ஒரு அழகான பாட்டு கொடுத்துருக்காரு. Thank you so much Raghunandan sir. ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். இன்னொரு பாட்டும் இருக்குது, எல்லாருமே சொல்லியிருப்பாங்க அந்த பாட்டை பற்றி.
நட பேரே ஸோ பொண்ணான பொட்ட புள்ள. இல்லை இல்லை, உங்கள் பேர் எனக்கு வரல. சத்யா, சத்யா, சாரி சத்யா. ஸோ தங்கச்சியாக நடிக்கிற சத்யா, really she is an amazing talent. So அவங்களுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது அஹ், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இல்லை சார், எல்லாருமே புதுசான டீம் தான். அஹ், அதனால இவ்வளோ புது குழு குழுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய டைரக்டர் டைரக்ட் பண்ணியிருக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம் சார். அதனால தான் மென்ஷன் பண்ணி சொல்லணும்னு தோணுது. Thank you so much sir. And Sakthi film factory sir, thank you so much for joining hands. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் சொன்ன மாதிரி நீங்கள் எடுக்கிற எல்லா படமுமே வெற்றி படமாக அமையுது. ஸோ எங்களுக்கும் அதே மாதிரி அமையணும்னு ஆசைப்படுறோம். அஹ் அது கண்டிப்பாக நடக்கும். அஹ் எல்லாரும் போய் செப்டம்பர் டுவெண்ட்டியத் படம் பார்க்கணும். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எனக்கும் அஹ் ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது, பேச முடியல. But direction team, yes, miss பண்ணிட்டேன். Thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணீங்க. அஹ் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது உங்கள் எல்லார் கூடயும் ஒர்க் பண்ணதுக்கு. அஹ் ஏகா வாங்க.
ஹீரோ அப்படியே பக்கத்தில் போய் நின்ட்டாங்கன்னா ஃபோட்டோஸ்.
இவ்வளோ நேரம் மைக் வேலை செய்யல உண்மையிலேயே.
இல்லை இல்லை, யார் அது? ஏ இல்லை இல்லை இல்லைப்பா, I'm sorry, நான் ரொம்ப அதிகமாக பேசுகிறேன்னு நினைக்கிறேன்.
எப்படான் இருக்க. ஆமா.
இல்லை, என்னன்னா எனக்கு தெரியாது இல்லையா, உனக்கு வந்து கண்டிப்பாக ஒரு அஹ், அப்பா இருக்காங்க, கிடச்சிருக்காங்க உனக்கு பண்ணுறதுக்கு. அண்ட் எங்கள் அப்பா அம்மாவால் சப்போர்ட் பண்ண முடியுமே தாண்டி அஹ், எவ்வளோ விஷயம் பண்ண முடியும்ன்றது வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும், அதெல்லாம் பெரிய விஷயம். So your dad is producing your film, that's a big thing. So எனக்கு நிஜமாவே எனக்கு தெரியல, இதுக்கப்புறம் இன்னொரு லீடாக படம் பண்ண போகிறேனா இல்லை எப்போ பண்ண போகிறேன்னா எனக்கு தெரியாது. ஸோ அதனால I really want to use this stage. ஏன்னா அவ்வளோ எமோஷ்னலாக இருக்கேன்னா லிட்ரலாக ஒரு ஒன்றரை வருஷம் வெயிட் பண்ணுறதுன்றது சாதாரணமான விஷயம் கிடையாது. அஹ் ஏன்னா நான் குட்டி குட்டி ரோல்ஸ் நடுவில் நிறைய வந்தது. எனக்கு என்னென்னா மீனிங்ஃபுல்லாக நான் ஒரு படமும் கேரக்டரும் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. ஏன்னா நான் சொன்ன மாதிரி இரவு அப்புறம் அடுத்து என்ன அடுத்து என்னன்னு கேட்டுட்டு இருந்த டைம்லலாம் நம்மளுக்கு என்ன தோணும், ஒரு ஆர்டிஸ்டாக சரி வரும் எப்போ வரும்னு தெரியாத நம்ம ஓடலாம் அப்படி தோணும். அதுக்கு வந்து பலம் கொடுக்கறது வந்து ஃபேமிலியும் ஃப்ரெண்ட்ஸும் அண்ட் அப்பப்போ ஃபேன்ஸ் அனுப்புகிற மெசேஜும் தான் இருந்தது எனக்கு. ஸோ எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே எனக்கு thank you. First of all I'm very happy. And Eka, உன்னை பற்றி பேசணுன்னா ரொம்ப நல்லா நடித்தேன். நாங்கள் ரெண்டு பேருமே ஏடியா ஒர்க் பண்ணதுனால இருக்கிற ப்ளஸ் என்னவா இருந்ததுன்னா, சார் வந்து எப்போவுமே கரெக்டாக வந்து எல்லாமே நம்ம கரெக்டாக பண்ணுறோமா, சாரோட சீனுக்கு இந்த லிமிட்டு போதுமா, இவ்வளோ நடித்தா பரவாயில்லையா அப்படின்னு நிறையா கொஷின்ஸ் இருந்தது ரெண்டு பேருக்குமே. ஸோ அதை நாங்கள் பேசி பேசி நடித்தோம். Very happy. நம்மளோட பேர் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். அஹ் நல்லா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். வெளியில் வந்து பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்கன்னு. So I'm very happy working with you too. I'm so happy. Thank you, thank you so much. கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன், பட் என்னோட அப்பா அம்மா மட்டும் நான் ஸ்டேஜுக்கு கூப்பிட்டுக்கலாமா, if you don't mind? ஒரு ஒரு நிமிஷம்.
ஏன்னா நிஜமாவே இது எனக்கு ரொம்ப பெரிய ஒரு ஸ்டேஜ், ரொம்ப எமோஷ்னலான ஸ்டேஜ்.
ஸோ பெரிய கைத்தட்டலுடன் let's welcome பிரிகிடாவுடைய அப்பா.
மேலே மட்டும் கூப்பிட்டுக்கலாமா ப்ளீஸ்? ஏன்னா நான் சொன்ன மாதிரி நம்மளும் நம்மளுக்கும் இருக்கும்ல நிறைய ஸ்ட்ரெஸ்ஃபுல் டைம்ஸ், எப்போ என்ன பண்ணுறோன்னு தெரியாது. ஸோ அந்த டைம்லலாம் பாசிட்டிவாக இரு, நீ உனக்கு அமையணும், அமையும், நல்ல படங்கள் வரும், நீ விட்டுறாத விட்டுறாத மாறா அப்படின்னு சொன்னதெல்லாம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மட்டும்தான். ஸோ ஒரு ஒரு நிமிஷம் எனக்காக நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா
எஸ், ஸோ பிரிகிடாவோட ப்ரொடியூசர்ஸ் ரெண்டு பேருமே மேடைக்கு அழைக்கிறோம்.
Please.
Thank you so much Vision House producers. Okay, so Brigida, உங்களுக்கு ஒரு விண்ணப்பம். நீங்கள் வந்து சைடு வாக்கில் அப்படியே மியூசிக் டைரக்டர்கிட்ட நீங்கள் நல்லாவும் பாடுவீங்கன்னு ஒரு பிட்டை போட்டீங்க, அதை பார்த்தோம். ஸோ இந்த படத்துலேருந்து ஒரு பாட்டு மட்டும் அப்படியே பாடி முடிச்சிட்டிங்கன்னா.
கண்டிப்பாக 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 ப்ளீஸ். ஸோ இவங்க தான் என்னோட அப்பா அம்மா. So pillar of support. So I just want to introduce them. Yeah, thank you thank you. So நான் பாட்டு பாடிடுறோமா சார்? ஓகேவான்னு சொல்கிறீங்களா? ஓகே. காத்திருந்தே உனக்குத்தான், காலமினி நமக்குத்தான், கட்டுப்பாடு என்னத்துக்கு, கிட்ட வாடா என் கண்ணத்துக்கு, வெட்டி பந்தாத விட்டு புட்டு, ஜென்மத்துக்கு நாம கட்டுப்பட்டு, உன்னை விட்டா எனக்கு இருக்கா, கண்ண மூடி அதை பார்த்து காட்டு. Yeah, thank you thank you so much. Thanks.
Thank you, Brigida.
Sorry, நிஜமாக ரொம்ப கொஞ்சம் நேரம் தான் எடுத்துக்கிட்டேன், மன்னிச்சிடுங்க. Thank you, thanks thanks.
Congrats, Brigida. Uh, thank you all for the wonderful support. Uh, thank you, producer sir and uh, director sir and all uh, crew and uh, mainly this uh, media people. Thank you so much. You will take us to a great height. And first of all, thank you uh, so much, uh, Seenu Ramaswamy sir and producer sir and Egan, wonderful acting. I've seen one time the movie, and we'll all uh, support and we'll watch on twentieth September. Thank you so much. Thank you, Kalyani. Thank you.
எல்லாருக்கும் நன்றி sir.
Thank you
Arulanand sir ரொம்ப thank you sir. Seenu Ramasamy sir ரொம்ப நன்றி சார். டீமுக்கு வாழ்த்துக்கள். வந்திருக்க ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் நன்றி. Thank you.
thank you. டக்கு டக்குன்னு ஆங்கரிங் பண்ணிடுறீங்க எல்லாருமே திடீர்னு. Thank you so much Brigida. பெரிய கைத்தட்டலுங்க Brigida and family. So thank you so much. So இவ்வளோ நேரம், so few words about the movie.
ரொம்ப மகிழ்ச்சியான நேரம் இது. இந்த படம் வந்து ஒரு இயற்கை, அதாவது எல்லாமே இதில் வந்து இயற்கையாக அமைஞ்சுது. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலாம் சீனு சார் எனக்கு தெரியாது.
ஒரு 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 இன்னொரு டைரக்டர் மூலியமாக அறிமுகமாகறாங்க. நாங்கள் அடுத்து வேறு வேறு பிளான்லாம் போயிட்டுருக்கு. இப்போ அடுத்தடுத்த படங்கள் பண்ணுறது ஜோ முடிஞ்சதுக்கப்புறம்னு. ஆனால் இடையில வந்து ஒரு நாள் சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு லைன் தான் சொன்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு கதை வந்து சொல்கிறாங்க. சொல்லும்போது நம்ம டீமாக கேட்டவங்க எங்கள்கிட்ட இந்த ஃப்ரெண்ட்ஸ், ஏகனோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. நம்ம சினிமா சினிமாவில் வந்து நாங்கள் வெளியில் தெரியலையே ஒழிய கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக நாங்கள் சினிமாவுக்குள்ளே தான் இருக்கோம். என்னென்னா இப்போ இந்த ஏகன் வந்து அவரோட ஒரு ஆறாவது வயசுலேருந்தே சினிமாவுக்கு தயாராகிட்டு இருந்தார். அவர் ரெண்டாயிரத்தி ஏழில் பாண்டியன் மாஸ்டரோட ஸ்டூடெண்ட்டு, ரெண்டாயிரத்தி எட்டில் Kala master student, Jayanthi master student. இந்த மாதிரி இந்த சினிமாவில் நடிக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவைப்படுமோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தார். ஒரு ஸ்டேஜில் ரெண்டாயிரத்தி பதினேழில் பிளாக் ஷிப்னு ஒரு யூடியூப் சேனல் அவருக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான். அந்த யூடியூப் சேனலில் அவர் பின்னாடி இருந்து தான் ஒர்க் பண்ணார். அதான் சொல்கிறேன், நாங்கள் வெளியில் தெரியலையே ஒழிய என்னெல்லாம் சினிமாவில் அவர் நடிகராக வர்றதுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் கற்றுக்கிட்டே வந்தார். இது இயற்கையாக எப்படி ஆரம்பிச்சதுன்னு தெரியல. சின்ன வயசில் அவருக்கு சினிமா பிடிக்கும், சினிமாவில் நடிக்கணும்னு சொன்னார். நான் என்னோட ரெண்டு பசங்களையுமே உனக்கு என்ன பிடிக்குமோ, உனக்கு இட்லி பிடிச்சா இட்லி சாப்பிடு, உனக்கு ஃப்ரைட் ரைஸ் பிடிச்சா ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடு, நம்ம ஆர்டர் பண்ணிட்டோன்றதுக்காக சாப்பிடணுன்னு அவசியம் கிடையாது. அந்த மாதிரி தான் வந்திருக்காங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு கடவுளுக்கு நன்றி. இந்த மாதிரி ஒரு குடும்பத்தை, நல்ல மனைவி, நல்ல அப்பா அம்மா, நல்ல மாமனார் மாமியார், நல்ல பிள்ளைங்க. நான் என்ன பல நேரங்களில் நான் அதை நினச்சி சந்தோஷப்படுவேன். என்னைய மாதிரி ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் நான் பார்க்கல அப்படின்னு நான் நினச்சிக்குவேன். ஏன்னா அவ்வளோ ஹாப்பியாக எங்களோட லைஃப் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி காலகட்டத்தில் இயற்கையாக சீனு சார் வர்றாங்க. ஒரு இயற்கையான படத்தை தேனியில் அற்புதமாக எடுத்து கொடுக்குறாங்க. சக்தி அண்ணெல்லாம் கூட ஒரு ஜோ ரிலீஸ்க்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட தெரியாது. ஒருத்தருங்க நம்மள்ட்ட பழகிட்டாங்க, பிடிச்சி போயிடுச்சுன்னா அவங்க லைஃப் டைமுக்கும் அப்படியே ட்ராவல் பண்ணுற மாதிரி எங்களோட இது போயிட்டுருக்கு. இந்த படம் ஒரு இயற்கையான படம். எப்படின்னா இந்த படத்தை பார்க்கும்போது பல பேர் பல விஷயங்கள் சொன்னதில்லை. நான் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு படம் போட்டு காமிச்சிருப்பேன் இது வரைக்கும். எதுக்குன்னா தேட்டருக்கு அந்த படம் வர்றதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுக்கிட்டு அதை டைரக்டர்கிட்ட சொல்லி, டைரக்டரும் நிறைய இதில் மாற்றி மாற்றி ஒர்க் பண்ணியிருக்காங்க. கடைசி ஒரு நாற்பது நிமிஷம்லாம் படம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம வயலில் நெல் தெளிப்போம், நாற்று வளர்ந்துரும். நாற்று வளர்ந்ததுக்கப்புறம் அப்படியே விட்டுற மாட்டோம். அந்த நாற்றை எடுத்து இன்னொரு இடத்துல நடுவோம். அது ஃபஸ்ட்டு பதினஞ்சு நிமிஷம் படத்தில்.
ஓ, அந்த நாற்றை எடுத்து வயலில் நடுவோம் இல்லையா, அது மாதிரி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் அடுத்த இடத்துல எடுத்து நடுவாங்க. அதுக்கப்புறம் உரம் போடுவாங்க, தண்ணி ஊற்றுவாங்க, தண்ணி பாய்ச்சுவாங்க. அது வளர்ந்து அந்த அறுவடை பண்ணுற நேரம் வரும்போது அப்படி கருது செழிப்பாக நிற்கும்ல, அப்படி இருக்கும் கடைசி நாற்பது நிமிஷம். அரு அருமையான அறுவடை இந்த படத்துக்கு இருக்குது அப்படின்றது எனக்கு நூறு சதவீதம் தெரியும். ஏன்னா படம் பார்த்தா அவங்கள்ட்ட பேசியிருக்கேன், அவங்க கூட நடுவில் உட்காந்து படத்தை பார்த்துருக்கேன். எந்தெந்த இடத்துல அழுகுறாங்க, எந்தெந்த இடத்துல சிரிக்கிறாங்க. அவர் உட்காந்துருக்காருல, அவர் சின்ன பையன் ஒருத்தர், வயசு இருபத்தஞ்சுன்னு சொல்கிறாங்க. பட் அவருக்கு வந்து அவருக்கு வந்து பெரிய இடம் சினிமாவில் இருக்குது. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. எனக்கு என்னன்னு அவ்வளோ அவ்வளோ நல்லா இருக்கு. ஏன்னா பார்த்தவங்க என்கிட்ட சொன்னது, படம் பார்த்துட்டு என்கிட்ட சொன்னதில் அவரை வந்து அவ்வளோ பெருசாக சொன்னாங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்து நிறைய படங்கள் விஷன் சினிமா மூலியமாக பண்ணுவோம். அடுத்து ரெண்டு ப்ராஜெக்ட் லைனில் வச்சுருக்கோம். இன்றைக்கி அதேமாக ஒரு படம் அனௌன்ஸ் பண்ணலான்னு இருந்தோம். இருந்தாலும் நிறைய போட்டு லோட் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணோம். சினு சாரோட கடுமையான உழைப்பு. நைட்டு பன்னெண்டு மணிக்கு எனக்கு பேசுவாங்க. காலையில் மணிக்கு பா காலையில் நாலரை மணிக்கு பார்த்தா லாஸ்ட் சீன் காமிக்கும். காலையில் நாலரை மணிக்கு எழுந்திரிச்சிட்றாங்க. இந்த மாதிரி கடுமையான உழைப்பை இந்த படத்துக்கு சினு சார் போட்டிருக்காங்க. நம்ம கேமராமேன் அ அருமையாக இயற்கையாக இந்த படத்தை எடுத்து கொடுத்துருக்காரு. ரகுநந்தன் இருக்கார்ல, அவர் வந்து நான் ஒரு ஜிம் ரெண்டு மூணு ஜிம்மை வச்சுருக்கேன். அதில் ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் வந்து சொல்கிறான், சார் நம்ம ரகுநந்தன் சார் இன்னைக்கு உங்களை பார்க்க வராரு, ஆனால் சொல்ல வேணான்னு சொன்னார் சார். நான் ரகுநந்தன் சாரை மீட் பண்ணதே கிடையாது. ஆனால் ரகுநந்தன் சாருக்கு என்னைய பத்து வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும். ரெண்டாயிரத்தி பத்துலேயே ரெண்டாயிரத்தி பத்துலேயே அவருக்கு என்னைய தெரியுமா, எனக்கு அவரை தெரியாது. அவன் ஃபோன் பண்ணி சொன்னான், ஏன்னா அவனுக்கு ஜிம் வச்சு கொடுத்துருக்கேன், அந்த ஜிம்மில் அவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு. அவன் எனக்கு சொல்கிறான், இது வரைக்கும் நான் பண்ண படத்துலேயே எக்ஸ்ட்ராடினரியான ஒரு மியூசிக்கை அந்த படத்தில் கொடுப்பேன் அருள் சாருக்காக. அவர் என்கிட்ட சொல்லலை, அவர் அவன்கிட்ட சொல்லி அவன் எனக்கு சொல்கிறான். இந்த மாதிரி இயற்கையாக நிறைய விஷயங்கள் இந்த படத்துக்கு அமைஞ்சிருக்கு. எல்லாருமே கடுமையான உழைப்பை கொடுத்துருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட சப்போர்ட், ப்ரெஸ் அண்ட் மீடியா உங்களோட சப்போர்ட்டில் இந்த படத்தை எடுத்துகிட்டு போகணும். ஒரு இயற்கையான படம். ஒரு நாளுக்கு அப்புறம் ஒரு குடும்பமாக உட்காந்து இந்த படத்துக்கு, அது வேண்டாம் நான் ரெண்டு நாள் கழிச்சு சார் சொல்லுவாங்க, டக்குன்னு வந்துடுது. இல்லை இல்லை சார், அன்னைக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு, அது சொல்லலான்னு பார்த்தா ரெண்டு நாள் கழிச்சு சொல்லி. குடும்பமாக உட்கார்ந்து பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வாழ்வியல் படம். அனைவருக்கும் நன்றி. Thank you.
Thank you thank you thank you so much sir.